நமக்கு ஒரு ஏற்றத்தையும் பாக்கியத்தையும் தரணும்னா அவங்க எப்பயுமே மறையாத இருக்கணும். அந்த மாதிரி மறையாத இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம சிறப்பான ஒரு சில செய்கைகளை செய்தோமானால் நமக்கு ஒரு ஏற்றம், பாக்கியம், பலம் எல்லாமே வரக்கூடியதாக இருக்கும். நேயர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இறை வழிபாட்டை தான் நம்ம செய்யணும். இந்த மாதம் நம்ம ஒரு முக்கியமான முடிவுகள், நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அது நடக்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணுவோம், அது நடக்கலை, அப்போ விரக்தி வந்துடும். ஒரு வீடு வாங்கணும், ஒரு வாசல் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், ம ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள் வாங்குவதற்காக இருந்தாலும் இல்லை கொடுப்பதாக இருந்தாலும் நம்மளுடைய அமைப்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் இது சிறப்பாக இருக்குமா, இதை செய்யலாமா வேணாமா, இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள், தேவையில்லாத விரக்தி, வேதனை, வலி இதெல்லாம் தரக்கூடியதாக இருக்கும். அப்போது நேயர்கள் என்ன பண்ணணும்னா, ஆரம்பத்திலேயே நம்ம இதை செய்ய போகிறோம்னு தெரிஞ்ச உடனே மனதளவில் நம்ம தயாராகிக்கணும். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் நடக்க இருக்கும் ராசி பலன்கள், மேஷம் முதலாக மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் பலமான மாதமா அப்படின்னா சாதாரணமான நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சராசரி மாதமான ஒரு மாதம் தான். என்ன சராசரி மாதம் அப்படின்னா, இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல ஒரு மாதம். இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது மிக மிக சிறப்பை, ஏற்றத்தை, பாக்கியத்தை தரும். இப்போ இங்கே சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறார். லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆறில் போயிருக்கிறார். லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆறில் போயிருக்கிறார். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடிய ஆறில் இருக்கிறார். லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய ஆறில் இருக்கிறார். என்னடா லக்னம் எல்லாருமே ஆறில் போய் மறைஞ்சிருக்கிறாங்க, அப்போ லக்னாதிபதி மட்டும்தான் ஆட்சியா? லக்னாதிபதி மட்டும்தான் ஆட்சி. அப்போ அந்த ஆழ்மனை சிந்தனை பலமாக இருக்குமா? இருக்காது. நம்ம எண்ணக்கூடிய காரியங்கள் சிறப்பாக இருக்குமா? அது தவறாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஆறில் போய் மறைஞ்சிட நமக்கு பலம் இல்லை. இப்போது நமக்கு பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி ஆறில் போய் மறையிறது நல்லதா? நல்லதில்லை. எப்பயுமே அவர் ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்புக்கு உண்டானவர்களாம் மறையாத இருப்பது சிறப்பு. நமக்கு ஒரு ஏற்றத்தையும் பாக்கியத்தையும் தரணும்னா அவங்க எப்பயுமே மறையாத இருக்கணும். அந்த மாதிரி மறையாத இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம சிறப்பான ஒரு சில செய்கைகளை செய்தோமானால் நமக்கு ஒரு ஏற்றம், பாக்கியம், பலம் எல்லாமே வரக்கூடியதாக இருக்கும். நேயர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இறை வழிபாட்டை தான் நம்ம செய்யணும். இந்த மாதம் நம்ம ஒரு முக்கியமான முடிவுகள், நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அது நடக்கிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணுவோம், அது நடக்கலை, அப்போ விரக்தி வந்துடும்.
ஒரு வீடு வாங்கணும், ஒரு வாசல் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள் வாங்குவதற்காக இருந்தாலும் இல்லை கொடுப்பதாக இருந்தாலும் நம்மளுடைய அமைப்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் இது சிறப்பாக இருக்குமா, இதை செய்யலாமா வேணாமா, இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள், தேவையில்லாத விரக்தி, வேதனை, வலி இதெல்லாம் தரக்கூடியதாக இருக்கும். அப்போது நேயர்கள் என்ன பண்ணணும்னா, ஆரம்பத்திலேயே நம்ம இதை செய்ய போகிறோம்னு தெரிஞ்ச உடனே மனதளவில் நாம் தயாராகிக்கணும். நாம் அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதன் மூலியமாக நாம் பலப்படுத்திக்கணும். அப்போ அந்த பரிகாரம் செஞ்சிட்டோம், அப்போ அந்த கிரகாச்சாரம் மாறிடமானா வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கும். அது எந்த காலகட்டத்தில் உருவாக்கும்னா, இந்த கிரகாச்சாரம் பலமான சூழ்நிலைக்கு வரும் பொழுது உருவாக்கி நமக்கு கை கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் இல்லை அப்படின்னா, சப்போஸ் இப்போ நமக்கு பதினஞ்சுக்கு மேலே குரு பகவான், அதாவது புத பகவான் வந்து எங்கே வந்துடுவார்? ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போது இந்த பதினஞ்சுக்கு பிறகு சுக்கிர பகவான் வந்துடுவார். அப்போது இந்த ஆறில் மறையிறக்கூடிய தன்மை அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சமசப்தமான பார்வையில் வந்துடுவாங்க. அப்போ நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. குரு பகவான் நாலில் இருப்பார், செவ்வாய் வந்து அஞ்சுக்கு வந்துடுவார். அப்போ தைரிய வீரிய சனம், ஆரோக்கிய சனம், இது நமக்கு சுகத்தை தரக்கூடியதாக இருக்கும். பத்தாம் அதிபதி பலமாக இருப்பார். அப்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில், குறிப்பிட்ட நேரத்தில் நாம் இந்த மறையக்கூடிய காலகட்டத்தில் நாம் சற்று எந்த முடிவும் தேவையில்லாத முடிவுகள்லாம் எடுக்காத நம்ம சுபிட்சமாக, பாக்கியமாக, பலமாக இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அந்த குறிப்பிட்ட காலத்தில், அதாவது இந்த மாதிரி ஒரு மறையக்கூடிய காலகட்டத்தில் எதுவும் இல்லாமல் அது சந்தோஷமாக ஃப்ரீயாக விட்டுணும். ஒரு இருபது நாள் போச்சுன்னா அப்புறமா புதன் வந்துடுவார், அதுக்கு பிறகு சுக்கிரன் வந்துடுவார், அது வரைக்கும் நமக்கு சனி பகவான் சுக்கிர சேர்க்கை நடக்கும். அப்போ நம்ம இதெல்லாம் செய்யக்கூடிய அதிகாரம் நடக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவும் இதை செய்யலாம், அதை செய்யலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அதெல்லாம் வேண்டாம். ஒரு இருபது நாள் குலதெய்வ வழிபாடு, ஆரோக்கியமான வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். வேண்டுதல்களை நிறைவேற்றுங்க. இந்த ஒரு இருபது நாள் சுபிட்சமாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக அங்காளி பங்களுடைய கோயில் குளங்கள் சுற்றுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுங்க. யோகமும் பாக்கியம் பலமாகவும் இருக்கக்கூடியதாக அமையும்.